அமைச்சரையும் பாருங்க காந்தி காந்தின்னு ஒரு பேர் சரி ஏதோ காந்தி மாதிரி இருப்பாரு நினைச்சீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு காலகட்டத்தில் கள்ளச்சாராயம் குண்டா ஜெயிலுக்கு போயிட்டு வெளியே வந்து அமைச்சராக இருக்க கூடிய காந்தி ஒரு ஒருத்தருடைய சரித்திரத்தை பாருங்க ஒரு ஒருத்தர் செந்தில் பாலாஜி ஐந்து கட்சி மாறி வந்து சாராய் அமைச்சர் ஒன்றரை வருஷம் ஜெயிலுக்கு போனாரு அடுத்து அஞ்சு வருஷமா பத்து வருஷமா நமக்கு தெரியாது ஜெயிலுக்கு போறாரு அவர் ஒரு அமைச்சர் அரளைத் அமைச்சர் சேகர்பாபு பாபு சென்னையில் ரவுடி சீட்டர் சென்னையில் ரவுடி சீட்டர் ரவுடி சரித்திர பதவியேற்றல பெயர் இருந்த ஒருவர் அரளைத் அமைச்சர் யோசிச்சு பார் நாடு விளங்குமா அமைச்சர் ரகுபதி பக்கத்து மாவட்டம் அவர் மேலேயே வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேதார்னு கேஸ் நடத்திட்டிருக்கு அவர்தான் சிறைத்துறை நீதித்துறையினுடைய அமைச்சர் நாடு விளங்குங்களா விளங்கு விளங்கு பாருங்க ஒரு ஒரு அமைச்சருடைய சரித்திரத்தை பாருங்க இந்த கூட்டு கலவாணிகள்லாம் ஒன்னா சேர்ந்து நம்ம குழந்தைகள் என்ன படிக்க வேண்டும் என்பதை தீர்மானம் செய்ய போறாங்களா ஒரு ரவுடி கிளாஸ் எடுத்தா ரவுடிதாங்க கிடைப்பான் நல்ல ஆசிரியர் கிளாஸ் எடுத்தா நல்ல பையன் கிடைப்பான் அதனால் இந்த கூட்டு கலவாணிகள் சிறைக்கு சென்றவர்கள் மக்கள் பணத்தை கொள்ளையடித்தவர்கள் ரவுடிகளாக இருந்தவர் கள்ளச்சாராயம் காட்சினவங்க இவங்கெல்லாம் சேர்ந்து தமிழ்நாட்டினுடைய கல்விக் கொள்கை எப்படி இருக்க வேண்டும் என்பதை பற்றி பேசிக் கொண்டிருக்கின்றார் நீங்க அதை ஏத்துக்குவீங்களா அன்பு சொந்தங்களே அதை ஏத்துக்குவீங்களா கர்மவீரர் காமராஜ் ஐயா கல்விcollege பத்தி சொன்னா ஏத்துக்குலாம் புரட்சி தலைவர் டாக்டர் என்.ஜி.ஆர் ஐயா சொன்னா ஏத்துக்கலாம் தன்மை இருக்கிறது அரசியல் தலைவராக இருந்து அதுபோல் மாண்போடு வாழ்ந்திருக்கின்றார் ஐயா நரேந்திர மோடி அவர்கள் ஒரு கல்விக் கொள்கை எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னாலும் நாம் ஏத்துக்கப் போறோம் ஆனா இந்த கூட்டு கலவாணிகள் சேர்ந்து தமிழகத்தினுடைய கல்விக் கொள்கை எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள் அதை எப்படி நாம ஏத்துக்க போறோம் நீங்க அதனால் தான் அன்பு சொந்தங்களே பாரதிய ஜனதா கட்சி இதை ஒரு புரட்சியாக நாம் மாற்றிக்கொண்டிருக்கின்றோம்